அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் பெங்களூருவில் பிரபலமான Rameshwaram Cafe எனும் உணவகத்தில் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அதிர்ஷ்டவசமாக இந்த தாக்குதலில் எந்த உயிர் சேதமும் ஏற்படாத நிலையில் 8 பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட நபரின் சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக வைத்து குற்றவாளியை தேடி வருகின்றனர். மேலும் துப்பு கொடுப்பவருக்கு 10 லட்சம் ரூபாய் சன்மானம் அளிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கர்நாடகாவைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் Shoba செய்தியாளர்களிடம் பேசும்போது, தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து எங்கள் கர்நாடக ஹோட்டலில் வெடிகுண்டுகளை வைக்கின்றனர், எங்கள் மாநிலம் மீது தாக்குதல் நடத்துகின்றனர். அவர்கள் மீது கர்நாடக மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னும் சிலர் வேறு இடங்களில் இருந்து வந்து பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று கோஷம் போடுகின்றனர். அவர்களை தடுப்பதும் இல்லை என சர்ச்சை ஏற்படுத்தும் வகையில் பேசினார்.
अभी इधर अंदर आने के बाद पुलिस कर रहे हैं, नमाज होने दो, बाद में जाओ, ऐसा सरकार इधर है। नमाज के बाद हम बाहर निकलना, लेकिन ये किसका सरकार है? मैं पूछना चाहती हूँ सिद्धरामैया को, ये किसका सरकार है? आपको हिंदू वोट नहीं डाला है क्या? 135 सीट्स आपको कैसे आया? हिंदुओं का अपमान करना ये लगातार इधर चल रहा है। एक बंदे आते हैं तमिलनाडु से, इधर बम रखते हैं कैफे में। दूसरा बंदा आता है दिल्ली से, विधान सौधा में पाकिस्तान जिंदाबाद बोलता है। तीसरा बंदा आता है केरल से, कॉलेज जाता है, कॉलेज का लड़की के ऊपर एसिड डालता है। आज लड़के आते हैं, दुकान में कौन बैठे, कौन खुद हनुमान चालीसा सुनता है, उसको मार डालते हैं। ये सरकार इधर चल रहा है कि कल मैंने अभी अभी वीडियो देख रहा था, तलवार लेके बेंगलुरु में आरटी नगर में घूमते हैं, कोई कार्यवाही नहीं होती है। ये केवल केवल अल्पसंख्यकों को रक्षा करने वाले सरकार है, हिंदुओं के खिलाफ चलने वाले सरकार कर्नाटक में चल रहे हैं। लॉ एंड ऑर्डर ठीक से नहीं पाते हैं, इसीलिए मैंने मांग करती हूँ परमेश्वर का इस्तीफा लेना एंड लॉ एंड ऑर्डर को ठीक करना।
इसके बाद आपका क्या स्टैंड होगा?
हम लड़ते रहेंगे, छोड़ेंगे नहीं। वो मुकेश को बंधन किया, मुकेश खुद मारा आया एंड उसको भी बंधन होती है। ऐसा कांग्रेस सरकार कर्नाटक में है, हिंदू का खिलाफ कार्रवाई करना सरकार एक है, इसलिए हम लड़ते रहेंगे, लड़ते रहेंगे।
இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள தமிழக முதல்வர் mk Stalin, மத்திய அமைச்சர் சோபாவின் பொறுப்பற்ற பேச்சை வன்மையாக கண்டிக்கிறேன். இதை கூறுபவர் தேசிய புலனாய்வு பிரிவு அதிகாரியாக இருக்க வேண்டும் அல்லது Rameshwaram Cafe குண்டுவெடிப்புடன் நெருக்கமான தொடர்புடையவராக இருக்க வேண்டும். இத்தகைய கூற்றை கூற அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. பாஜகவின் பிளவுபடுத்தும் பேச்சை தமிழர்களும் கன்னடர்களும் புறக்கணிப்பர். அமைதி, நல்லிணக்கம் மற்றும் தேச ஒற்றுமைக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்திய சோபா மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். பிரதமர் முதல் தொண்டர்கள் வரை பாஜகவின் உள்ள அனைவரும் இத்தகைய பிரிவினைவாத அரசியலில் ஈடுபடுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும். இந்த வெறுப்பு பேச்சை தேர்தல் கமிஷன் கவனத்தில் வைத்து உடனடியாக கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றார். கடைசியாக தமிழர்களை பழித்து பேசியதற்கு மத்திய அமைச்சர் சோபா மன்னிப்பு கேட்டுவிட்டார். ஆனால் மத ரீதியாக மக்களை பிளவுபடுத்தும் Sanatana த்தை ஒழிக்க வேண்டும் என்ற திமிர் பேச்சுக்கு இன்னும் யாரும் மன்னிப்பு கேட்கவில்லை. அதனை கேட்பதற்கும் எந்த நாதியும் இல்லை. நன்றி.